அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் இந்த சீசனில் சூப்பராக கிடைக்கக்கூடிய கோலா மீன் தான் எப்படி ஒரு வித்தியாசமான முறையில் ஆக்குறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு ஓல்டு ரெசிபி தான். கோலா மீன் சீசனில் பெரும்பாலான வீடுகளில் ஈவினிங் டைமில் இந்த ரெசிபி கண்டிப்பாக செய்வாங்க. எங்கள் ஊருடைய ஒரு பாரம்பரிய ரெசிபினே சொல்லலாம். எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? என்னோடய சேனல் உங்களை மொதல் ரீச் பண்ணியிருந்தா என் ரெசிபி நீங்கள் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கோலா மீன். இதை கழுவி சுத்தம் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். இதுக்கு பல பேர் இருக்குது. உங்கள் ஊரில் இந்த மீனை எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி தலை போர்ஷன் வால் போர்ஷனை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். தலை போர்ஷன்லையும் கொஞ்சம் சதை இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பொரியரிசி போட்டு தான் இதை ஆக்க போகிறோம். இது ஒரு வித்தியாசமான ரெசிபி. நான் இதுக்காக ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு கைவிடாமல் வறுத்துக்கலாம். ரொம்பவுமே அடிப்பிடிச்சு போயிடாமல் கொஞ்சம் நிதானமான கோல்டன் ப்ரௌன் வர்ற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா இப்படி வறுபட்டதுக்கப்புறம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் கொடுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை போட்டு தான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் 4 சில் தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது அரைப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து நாட்டு வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நாட்டு வெங்காயம் நல்ல மணமாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி ஒரு பாதி பல்லாரி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் இதை சேர்த்து லேசான கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போது ஒரு வாயகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லா டெம்டிங்கான மணமாக இருக்கும். இது கூட ஒரு துண்டு பட்டையை சேர்த்து அந்த பட்டையை அந்த ஆயில்லையே கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதோட எசன்ஸ் அந்த ஆயிலில் இறங்கட்டும். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை சாப் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு 1.5 table spoon ginger garlic paste add பண்ணி அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது லைட்டாக கலர் டேர்ன் ஆகுற வரையும் நல்லாவே வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு தாளிப்பு முருகி வரணும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1 லிட்ரு வரையும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுற ஆணத்துடைய அளவு பொறுத்து. இந்த ஆணம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொடகொடப்பாக இருக்காது, கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இந்த தண்ணியோடையே 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு பிஞ்ச் கரம் மசாலா சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
இப்போது இந்த தண்ணியில் நம்ம வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டுகளை உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்து கொதிக்க விடுங்க. ரொம்பவுமே கொதிக்க விட்டுடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். மீன் வந்து கட்டி கட்டியாக தான் இருக்கணும். இந்த மீனில் நிறைய முள் இருக்கும், சீக்கிரமாகவே வெந்து கரைஞ்சி போயிடும். ஸோ லேசான ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காய் கலவை இருக்குல்ல, அதை உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி ரொம்ப ஆப்பையை வச்சு நல்லா கலக்கி விடாமல் லேஸ் லேசாக கலக்கி விட்டுக்கோங்க. இந்த கோலா மீன் சீசன் முடிகிறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிலாம் இப்போ பெரும்பாலான வீடுகளில் செய்கிறது கிடையாது. ஆனால் அப்போலாம் ஈவினிங் டைம் ஆகிட்டா இதை சும்மா டீ பிரேக்குக்கே எடுத்துக்குவாங்க இந்த மாதிரி செஞ்சு. ஏன்னா இந்த மீன் ஈவினிங் டைமில் தான் விற்று வரும். உங்கள் பகுதிகளில் இந்த மாதிரி செய்வீங்களாங்கிறதையும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம அந்த தேங்காய் கலவையை உள்ளே சேர்த்து அது நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொரிய அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேருங்க. ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா டக்குன்னு இது கட்டிப்பட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மெது மெதுவாக மீன் துண்டுகளை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு இதை கலக்கி விட்டுக்கோங்க. அந்த கொடுத்த தண்ணியில் இந்த பொறுமாத்தூளை நல்லா வேகும். அதாவது இந்த பொரியரிசி தூளை எங்கள் சைடு பொறுமாத்தூள்னு தான் சொல்லுவோம். இந்த மீனோட இந்த ரெசிபியோடைய நேமே கோலா மீன் பொறுமா தான். இந்த சீசனுக்கு நமக்கு அதிகமாகவே இந்த மீன் ரொம்ப சீப்பாகவுமே கிடைக்கிது. வாங்கி ஒரு தடவை இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். நம்மளுடைய கோலா மீன் பொறுமா எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஒரு துண்டு கூட உடையலை. மல்லிக்கீரை போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். அல்டிமேட்டான ரெசிபி. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.